அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த ஹஜ் என்கிற வணக்கத்தை ஒட்டி நாம் அறிந்து கொள்ள வேண்டிய இன்னும் முக்கியமான இரண்டு விஷயங்கள் இருக்கின்றன. முதலாவது விஷயம், ஒருவர் ஹஜ் செய்துவிட்டு வருகிறார் என்றால் அவர் வீட்டிற்கு செல்வதற்கு முன்பாக அவரை சந்தித்து அவரிடத்தில் முசாஹபா செய்து கொண்டால், முசாஹபானா என்னங்கிறதெல்லாம் வேறு வேறு தலைப்பு. வலது கையும் வலது கையும் சேர்வதுதான் முசாஹபா ஹதீஸ்ல உள்ள அடிப்படையில. இந்த ரெண்டு கையை குடிக்கிறது, அப்படி கொடுக்கும்போது குனிஞ்சிக்கிறது, இதெல்லாம் மார்க்கத்துல இல்லை, அது தனி தலைப்பு. செய்தி என்ன, மக்கள்கிட்ட என்ன ஒரு நம்பிக்கை, ஒருவர் ஹஜ்ஜு செய்து விட்டு வரும் பொழுது அவர் தன்னுடைய வீட்டிற்கு செல்வதற்கு முன்பாக யார் அவரிடத்தில் சென்று முசாஹபா சலாம் சொல்லி முசாஹபா செய்து தனக்காக துவா செய்யும்படி கேட்டுக்கொள்கிறாரோ அவருடைய பாவங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னித்து விடுகிறான் அப்படிங்கிற ஒரு பிரச்சாரம் பரவலாக மக்கள்கிட்ட இருக்கு. அதனாலதான் ஹஜ்ஜுக்கு போயிட்டு வர்றவங்க நேரா வீட்டுக்கு போகாம பள்ளிவாசல்ல அல்லது ஊர்ல ஏதாவது ஒரு இடத்துல வந்து இருந்து எல்லாம் அவங்கள போய் சந்திக்கிறது, இப்படி ஒரு வழக்கம் இருக்கிறது. அன்பானவர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெளியூர்களுக்கு போனா பள்ளிவாசலுக்கு வந்துட்டு வீட்டுக்கு போவாங்கங்கிறத பாக்குறோம். அந்த நோக்கத்துல செய்யறதல்ல. அப்படின்னா நீங்க எந்த ஊருக்கு போனாலும் பள்ளிவாசலுக்கு வந்துட்டு வீட்டுக்கு போகணும். ஹஜ்ஜுக்கு மட்டும் இந்த நடைமுறையை கடைபிடிக்கிறது மார்க்கம் அல்ல. அதுபோன்று இப்படி அவரிடத்துல துவா செய்யும்படி கேட்டால் நம்முடைய பாவங்கள்லாம் மன்னிக்கப்பட்டுருமா? அப்படி மார்க்கத்துல இருக்கா? அன்பானவர்களே, அவர் அன்று பிறந்த பாலகரை போரு வருகிறார், இது மார்க்கத்துல உள்ளது, ஹதீஸ்ல உள்ள தகவல். அது கூட அல்லாஹ்வுக்கு ஆற்ற வேண்டிய கடமையில தான். அடியார்களுக்கு ஆற்ற வேண்டிய கடமைகளில் குறை செய்திருந்தால் சம்பந்தப்பட்டவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்கணும், அதையெல்லாம் பார்த்துட்டோம். இப்படி ஒரு விஷயம், அவர் வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி முசாபா செஞ்சு துவா செய்யுங்கன்னு கேட்டுக்கிட்டா பாவங்கள் மன்னிக்கப்பட்டுருமா? அகமதுல இடம்பெறக்கூடிய 6112வது ஹதீஸ்ல இந்த கருத்து இடம்பெற்றிருக்கிறது. இதை வைத்துத்தான் இந்த ஆலிம்கள் பிரச்சாரம் செய்கிறார்கள். அன்பானவர்களே, இந்த ஹதீஸுடைய அறிவிப்பாளர் தொடர்ல வரக்கூடிய முஹம்மது அல் ஹாரிஸ் என்ற ஒரு அறிவிப்பாளர் இடம்பெறுகிறார். அவரை பற்றி இமாம் இப்னு மயின் சொல்றாங்க, இவர் ஹதீசுகளை அறிவிப்பதற்கே தகுதி இல்லாதவர் என்று சொல்லுகிறார்கள். அந்த அளவிற்கு அவரிடத்துல பலகீனங்கள் இருக்கின்றன. அப்படிப்பட்ட ஹதீசுகளை அறிவிப்பதற்கு தகுதி இல்லாத ஒருவரை அறிவிப்பாளர் தொடரில் கொண்டிருக்கக்கூடிய ஹதீஸ் எப்படி மார்க்க ஆதாரமாக ஆகும்? இதே ஹதீஸை பற்றி ஹதீசு கலை நிபுணர்கள் சொல்லக்கூடிய வெவ்வேறு கருத்துக்கள் நிறைய இருந்தாலும், உதாரணத்துக்கு இன்னொரு செய்தி சொல்வதாக இருந்தால், இமாம் புகாரிங்கிற நூல், ஹதீஸ் நூலை படிக்கிறோம் இல்லையா, அந்த நூலை தொகுத்த இமாம் புகாரி இது சம்பந்தமா கருத்து சொல்றாங்க. இந்த ஹதீஸ் அறிவிப்பாளர் தொடரில் இடம்பெறக்கூடிய முஹம்மது பின் அல் அப்துல் ரஹ்மான், இப்படி ஒரு அறிவிப்பாளர், அவர் எப்படிப்பட்டவர்? ஹதீசுகளை நிபுணர்களால் ஒட்டுமொத்தமாக நிராகரிக்கப்பட்ட ஒரு அறிவிப்பாளர். அவர் இந்த ஹதீஸ் அறிவிப்பாளர் தொடரில் இடம்பெறுகிறார். இப்படி ஹதீசுகளை அறிவிப்பதற்கு தகுதி இல்லாத ஹதீசுகளை இமாம்களால் நிராகரிக்கப்பட்ட இரண்டு நபர்கள் ஒரு ஹதீசுடைய அறிவிப்பாளர் தொடரில் இடம்பெறுகிறார்கள் என்றால் அந்த ஹதீஸ் மார்க்க ஆதாரமாக இருக்கவே முடியாது. அதனால இந்த கருத்து சரியானது அல்ல. இப்படி செய்வது மார்க்கம் அல்ல. அவர் வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி முசாபா செய்யணும், எனக்காக துவா செய்யுங்கன்னு சொல்லணும், இதெல்லாம் மார்க்கம் அல்ல. இதோடு சேர்ந்து இன்னொரு விஷயத்தை நம்ம விளங்கணும். ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடியவர்களும் சரி, உம்ராவுக்கு செல்லக்கூடியவங்களும் சரி, அவசியம் மதீனாவுக்கு செல்ல வேண்டும் என்பதில் ஒரு விதமான ஆர்வம் மிகுதி, சாதாரண ஆர்வம் இல்லை. ஏன் எல்லோரும் பிரச்சாரம் செய்கிறார்கள்? யார் ஹஜ்ஜு செய்துவிட்டு மதீனாவுக்கு செல்லாமல் தாயகத்திற்கு திரும்பி விடுகிறார்களோ அவர்களுடைய ஹஜ்ஜை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான், இப்படியெல்லாம் பிரச்சாரம் செய்யறாங்க. ஹஜ்ஜுடைய எந்த கிரியையும் மதீனாவில் இல்லை, உம்ராவுடைய எந்த கிரியையும் மதீனாவில் இல்லை, அனைத்து கிரியைகளும் மக்கமா நகரத்திலேயே முடிஞ்சிடும். அப்படி இருக்க இது போன்ற பிரச்சாரம் செய்வது சரியா? அன்பானவர்களே, சில நாகூர் ஹனீஃபாவுடைய பாடல்கள், மதீனா நகருக்கு போக வேண்டும், மன்னர் முகம்மதை காண வேண்டும், போவோம் மதீனா புகழ் பாடியே நாம், ஃபயகம்பர் வாழ்வின் அருள் வாசல் தேடி, ஒரு நாள் மதீனா நகர்தனிலே, இப்படி இஸ்லாமிய கீதங்களை மார்க்க வேதமாக எடுத்துக்கொண்டதுடைய விளைவு, மதீனாவுக்கு போகலைன்னா ஹஜ்ஜு நிறைவேறாது, மதீனாவுக்கு போகலைன்னா உம்ரா நிறைவேறாது. அண்ணல் நபி பொன்முகத்தை கண்கள் தேடுதே, அந்த ஆவலினால் காவலின்றி இதயம் வாடுதே, புஷ்பங்களின் மகரந்தமா மதின புழுதியில் நான் புரள வேண்டும் உருள வேண்டும் போல் இருக்குதே. இந்த வாசகங்களை எல்லாம் வேத வரிகளாக எடுத்துக்கொண்டு மதீனாவுக்கு போகலைன்னா நம்முடைய ஹஜ் நிறைவேறாது, உம்ரா நிறைவேறாது. மார்க்கத்தில் அப்படி எந்த ஒரு செய்தியும் இல்லை. அப்படி மதீனாவுக்கு போறதே தப்பா? அடுத்து ஒரு கேள்வி. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மூன்று இடங்களுக்கு நன்மையை நாடி பயணிக்கலாம், மார்க்கத்தில் அனுமதி. ஒன்னு மஸ்ஜிதுல் ஹரம் காபத்துல்லா, இரண்டாவது மஸ்ஜிதுல் நபவி என்னுடைய பள்ளிவாசலாகிய மஸ்ஜிதுல் நபவி, பைத்துல் முகத்தஸ் என்று சொல்லப்படக்கூடிய மஸ்ஜிதுல் அக்ஸா. இந்த மூன்று பள்ளிவாசல்களுக்கும் நன்மையை நாடி பயணம் செய்யலாம் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அது போக மதினா மஸ்ஜிது நபவியில தொழுவது அதிகமான நன்மை, காபத்துல்லாவுக்கு அடுத்து அதிகமான நன்மையை பெற்று தரக்கூடிய ஒரு பள்ளிவாசல் மஸ்ஜிதுல் நபவி. இந்த நோக்கத்திற்காக சென்றால் அது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட விஷயம். இவ்வளவு தூரம் வந்துட்டோம், பக்கத்துல இருக்கிற மதீனாவுக்கு போவோம், அங்கே மஸ்ஜிது நபவியில தொழுவோம், அந்த நன்மையை நம்ம பெற்றுக்கொள்வோம் அப்படிங்கிற நோக்கத்தில் போவார்களேயானால் அது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட அல்லாஹ்வுடைய தூதர் அனுமதித்த விஷயம். மற்றபடி ரசூல்லாவுக்கு சலான் சொல்ல மதீனாவுக்கு போறேன் நிறைய பேர் இங்கிருந்து ஹஜ்ஜுக்கு போகும்போதே நீங்க மதீனாவுக்கு போனீங்கன்னா நான் ரசூல்லாவுக்கு சலான் சொல்றேன்னு சொல்லிருங்க, எதிர்வீட்டுக்காரத்துக்கு சலான் சொல்லி விடுற மாதிரி. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, எனக்காக சலாம் சொல்லுங்க, சலவாத்து சொல்லுங்க, அது மலக்குகள் மூலமாக எனக்கு எத்தி வைக்கப்படும். அது மதீனால போய் சொல்லணும்னு மார்க்கத்துல இருக்கா?
ஏதோ தெரிஞ்சவங்கள்ட்ட வாப்பாக்கு சலான் சொல்லு, உம்மாவுக்கு சலான் சொல்லுன்னு சொல்லி விடுற மாதிரி ரசூல்லாவுக்கு நான் சலான் சொன்னேன்னு சொல்லிருங்க. இவர் ரசூல்லா கூட 15 வருஷம் குடும்பம் நடத்துற மாதிரி, இவருக்கும் ரசூல்லாவுக்கும் ரொம்ப வியாபார தொடர்பு இருந்த மாதிரி. அன்பானவர்களே, முறையான மார்க்கம் மக்களுக்கு மத்தியில் சென்று சேராத காரணத்தால் முறையற்ற விஷயங்களை மார்க்கமாக மக்கள் புரிந்து கொண்டு விட்டார்கள். இந்த நிலைகளெல்லாம் சரி செய்யப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இதையெல்லாம் ஜும்மா மேடைகளில் சொல்ல வேண்டிய நிர்பந்தத்திற்கு நாம் ஆளாக்கப்பட்டிருக்கிறோம். அன்பானவர்களே, அதைத் தொடர்ந்து இறைவன் நாடினால் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை மற்றும் புதன்கிழமை, அதாவது ஜூலை மாதம் 16 மற்றும் 17ஆம் தேதி ஆகிய 2 நாட்கள் முஹர்ரம் மாதத்துடைய ஆஷுரா நோன்புகளை நோற்க வேண்டிய நாட்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் ஆஷுரா தினங்கள்ல நோன்பு வைக்கிறார்களோ அவர்களுக்கு அது கடந்த ஒரு வருட பாவங்களுக்கு பரிகாரமாக அமையும் என்று சொல்லுகிறார்கள். 2 நாட்கள் நோன்பு வைப்பதன் மூலமாக ஒரு வருட பாவங்களுக்கு பரிகாரத்தை தேடிக்கொள்கிறோம். இது மார்க்கத்தில் சொல்லப்பட்ட விஷயம். யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கிறதோ அவர்களெல்லாம் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய செவ்வாய் மற்றும் புதன், அதாவது 2024 ஜூலை மாதம் 16 மற்றும் 17ஆம் தேதிகளில் நோன்பு நோற்று நன்மையை பெற வேண்டும் என்பதையும் நினைவுபடுத்திக் கொள்கிறோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.